போல மாணவர்களுக்கான அடிப்படை உரிமைகள், போராடுதல், கருத்து வெளியிடுதல் போன்ற அடிப்படை உரிமைகளை உறுதி செய்ய வலியுறுத்தியும், அதுபோல கற்றல் சுதந்திரத்தை உறுதி செய்தும், கற்றல் சுதந்திரம் மறுக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு நிவாரணங்களை வழங்க வலியுறுத்தியும் இந்த கால வரையறையற்ற உண்ணாவிரதத்திலே மாணவர்கள் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே 4 மாணவர்கள் உணவறுப்பிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அனைத்து பீடங்களைச் சேர்ந்த மாணவர்களும் பொதுமக்களும் தங்களுடைய ஆதரவுகளை எமக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இரண்டாவது நாளை எட்டியிருக்கக்கூடிய இந்த நிலையில் நிர்வாகம் சார்ந்து எந்த விதமான முன்னேற்றங்களும் இல்லாத போதிலும் ஒரு சில விரிவுரையாளர்களினால் எமக்கு அச்சுறுத்தல்கள் ஆங்காங்கே வந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக இந்த போராட்ட களத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டு அவர்களால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுபோல ஒரு சில மாணவர்களை அவர்கள் அதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல் இந்த போராட்டத்திலே, உண்ணாவிரத போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய பல்கலைக்கழக பதிவை கூட நாங்கள் ரத்து செய்வதற்கு குரல் கொடுப்போம் என்றும் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். உண்மையிலே எமக்கு வழிகாட்ட வேண்டியவர்கள் இவ்வாறு நடப்பதென்பது உண்மையிலே எமக்கு வருத்தத்தை அளிக்கிறது என்பதுதான் உண்மையிலே நிதர்சனமான உண்மை. எமது பல்கலைக்கழகத்திலே அடிப்படையில் மாணவர்களோடு மாணவர்கள் உரையாடுவதிலிருந்து ஒவ்வொரு விடயங்களை முன்னெடுப்பதற்கு கூட இங்கு பாரிய அச்சுறுத்தல்கள் வந்து நிர்வாக மட்டத்தினாலே, குறிப்பாக ஒரு சில பீடங்களில் தான், உண்மையை சொன்னால் அனைத்து பீடங்கள் என்று கூட சொல்லக்கூடாது, ஒரு சில பீடங்களிலே மட்டும்தான் மாணவர்கள் இது போன்ற ஒரு ஒடுக்குமுறைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பாரம்பரியம் மிக்க இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில்.